பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை, ஆவினுக்கு அருங்கலம் அரணஞ்சாடுதல், கோவினுக்கு அருங்கலம் கோட்டம் இல்லது, நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. பூக்களுக்கு அணிகலனாகத் திகழ்வது தாமரை மலர். பசுக்களுக்கு ஆபரணம் போல திகழ்வது சிவபெருமான் மகிழ்ந்து நீராடும் பஞ்சகவ்யங்களை அளிக்கும் தன்மை. திருநாவுக்கரசர் சமண மதத்தை நிந்தனை செய்தாரென்று சமண குருமார்கள் கொடுத்த புகார் மீது திருநாவுக்கரசரை அரசவைக்கு அழைத்த மன்னன் அவரை ஏதும் விசாரிக்காமல் அவருக்கு பல தண்டனைகளை அளித்தான். அரசனின் இத்தன்மையை நினைவு கூறும் அப்பர் பிரான் இங்கு அரசர்களுக்கு அணிகலனாகத் திகழ்வது நடுநிலை நெறி தவறாமல் நடந்து கொள்ளும் தன்மை என்கிறார். நாவிற்கு அரிய ஆபரணம் போல் திகழ்வது நமச்சிவாய மந்திரமாகும்.